வணக்கம். என்னோட பேர் ஆ.மகிவர்சன். என் தந்தை பெயர் ஆ. ஆனந்தன். என்னோட சொந்த ஊர் வெள்ளக்கல்பட்டி. என்னோட கோத்திரம் சமய மந்திரி. நான் எடுத்துக்கொண்ட சுதந்திர இந்திய இராணுவ ராமுதேவர் என்பவர். இவர் ஒரு விடுதலை போராட்ட வீரர் ஆவார். அவர் நேதாஜியின் ஒற்றைப்படையின் ஒரு வீரராக அறியப்பட்டார். இவர் ராமநாதபுரம் மாவட்டம். இவர் ஊர் தும்படைக்கா. இவர் தந்தை பெயர் ராமலிங்க தேவர். இவர் தாய் பெயர் காளியம்மா. பிரிட்டிஷ் ஆட்சி எதிராக போராடினார். வீர மரணத்திற்காக கேரளாவில் உள்ள ஒரு தெருவுக்கு அவரது பெயர் சூட்டப்பட்டுள்ளது. தந்தை மலேசியாவுக்கு பினாங்குக்கு வேலைக்கு சென்றதால் அங்கு ஆரம்ப கல்வி முதல் கேம்பிரிட்ஜ் வரை படித்தார். ஒற்றைப்படையின் பயிற்சி சுவராசு பள்ளியில் பயிற்சி எடுத்தார். இவர் 17ஆம் வயதில் இந்திய தேசிய இராணுவத்தில் சேர்ந்தார். இளைஞர்களை இராணுவ பயிற்சி பெறுமாறு பிரச்சாரம் செய்து வந்தார். இவர் நண்பர் குமரநாயன் சேதுபதி மாதவன். ராமுதேவரின் நிறுவனத்தின் தலைவர் ராகவன், துணைத் தலைவரின் கர்னல் அழகப்பா. 27/12/1942இல் கேரளா கடற்கரைக்கு ஒரு குழு வந்தடைந்தது. நீர்மூழ்கி கப்பலில் வந்தடைந்தது. சென்னை மத்தியில் சிறையில் 1944ஆம் ஆண்டு தூக்கிலிடப்பட்டனர். கல்கத்தாவின் சிறையில் அடையப்பட்டனர். ஜூலை 7ஆம் நாள் நினைவு நாளாகும். நமது இந்திய நாட்டின் சுதந்திர இராணுவ வீரர் அனைவருக்கும் என் வீர வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். உன்னை ஊர் போற்றி, நாடு போற்றி, உலகம் போற்றி ஒரு சாற்றி நிற்கிறது வானத்தின் எல்லையாய், நீங்கள் தான் எங்கள் எல்லை சாமியாய், மீன் எல்லை சாமியாய் மண் என்றும் மீண்டும் என் வீர வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம். ஜெய் ஹிந்த்.